இப்போ இந்த படத்தோட ஆரம்பத்தில் என்னென்ன ஒரு காட்சியில் வந்து கோர்ட்டோட எக்ஸ்டீரியரில் ஒரு சாதாரண எளிமையான ஒரு மனிதன், குப்புசாமிங்கிற கேரக்டர், அவர் வந்து உட்கார்ந்திருக்கார். ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோ ஒரு விஷயம் நடக்குது, அவர் உட்காந்துருக்காரு. எல்லாரும் வெளியே வர்றாங்க, கோர்ட் செஷன் முடிஞ்சு எல்லாம் வெளியே வர்றாங்க. திடீர்னு என்ன பண்ணுறாரு, அவர் கையில் இருக்கக்கூடிய இந்த மண்ணெண்ணெய் கேன் எடுத்து ஊற்றிக்கிட்டு உடம்புல வந்து ஊற்றிக்கிட்டு பற்ற வச்சுக்கிறார். அந்த உடம்பு எரிந்து வெந்து அப்படி இறந்து போகிறார். ரொம்ப கொடூரமாக இருக்குது அந்த காட்சி. இப்படி ஒரு விஷயத்தை ஏன் செஞ்சார், இதன் மூலம் அவர் என்ன உணர்த்துறார் அப்படிங்கிறது இங்கே கேள்வி. தனக்கு கிடைக்காத நீதி, தனக்கு நீதி கிடைக்கல, போலீஸ் ஸ்டேஷனில் தான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டே எடுத்துக்கல அவங்க. இப்படி என் உயிரை விட்டு நான் வந்து கோர்ட்டை கேள்வி கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் தன்னுடைய உயிரை மாச்சிக்கிறார். அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஃப்ளாஷ்பேக் என்ன அப்படிங்கிறது ஒரு கதை இருக்குது. என்ன பண்ணுறாரு வக்கீல் சுந்தரமூர்த்தி, அதான் சரவணன் கேரக்டர். அவர் என்ன பண்ணுறாரு, வீட்லேயும் அவருக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்லை, பிள்ளைங்களும் அவரை ஒன்றும் மதிக்கிறது இல்லை. ஏன்னா அவர் சாதாரணமான நோட்டரி பப்ளிக், பெரிய வருமானங்கள் கிடையாது. இப்போ என்னன்னா இந்த தற்கொலையானது சரவணனுடைய மனதில் வந்து, இந்த வக்கீல் சுந்தரமூர்த்தியோட மனதில் வந்து ஒரு எண்ணத்தை விதைக்குது. பாவம், ஒரு ஏழைக்கு நீதி கிடைச்சிருக்கணும், அது கிடைக்கல, கிடைக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி துணிச்சலை இறங்குறார். நீதி கிடைச்சதா கிடைக்கலையா அப்படிங்கிறது வந்து திரைக்கதை.